திருப்பதி ஆலயத்தில் உள்ள பெருமாளின் சிலை எப்போதும் 110 ஃபாரன்ஹீட் வெப்பத்தில் இருக்கின்றதாம். திருமலை திருப்பதி கோயில் 3000 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. பொதுவாக உயரத்தில் வெப்பநிலை குறைவாக இருப்பது வழக்கம். ஆனால் பெருமாள் சிலை இவ்வளவு வெப்பநிலையுடன் இருப்பது அதிசயமாக பார்க்கப்படுகின்றது. பெருமாளுக்கு தினமும் காலை 4:30 மணிக்கு குளிர்ந்த நீர், பால் மற்றும் திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. இருப்பினும் அபிஷேகம் முடிந்தவுடன் பெருமாளுக்கு வேர்க்கின்றதா. பெருமாளை பீதாம்பரத்தால் வியர்வையை ஒற்றியடிக்கிறார்கள். வியாழக்கிழமை ஒருமுறை பெருமாள் நகைகளை களைந்து துளசி மாலையுடன் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். அப்படி பெருமாளின் உடலிலிருந்து ஆபரணங்கள் எடுக்கும்போது ஆபரணங்கள் சூடாக கொதிக்கின்றன. திருமலையில் திருப்பதி ஆலயத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிலாதோரணம் என்ற பாறை உள்ளது. இது சுமார் 250 கோடி வருடங்கள் பழமையானது என கூறப்படுகிறது. இரு பெரிய பாறைகள் முத்தமிட்டுக் கொள்வது போன்ற தோற்றம் கொண்டதாக உள்ளது.